ஸ்ரீமத் உச்சிஷ்ட கணபதி சுப்ரபாதம். ரத்தின தீபங்களால் ஒளிமயமான மேல் உப்பரிகையில் முத்தும் ரத்தினமும் பதித்த தங்க கட்டிலில் அப்ரசஸ் பெண்கள் பணிவிடை புரிய தூங்கிய அழகிய விநாயகரே, எழுந்திரும் உச்சிஷ்ட மகாகணபதியே, உமக்கு நற்காலை பொழுது விடிந்ததுவே. மாதங்கி நீல சரஸ்வதி தேவியின் மார்பகச் சந்தனம் உம்மார்பில் துலங்க, கன்னத்தில் அவள் திலகம் ஒட்டி கொண்ட நிலையில் கசங்கிய பீதாம்பரத்துடன் பூப்படுக்கையிலிருந்து எழுந்திரும் உச்சிஷ்ட மகாகணபதியே, உமக்கு நற்காலை பொழுது விடிந்ததுவே. வீணை மிருதங்கம் கெஞ்சிரா முதலிய வாத்திய ஒலியுடன் தேவ பெண்கள் உம் புகழ் பாட கேட்ட மகிழ்ச்சியுடன் எழுந்திரும் உச்சிஷ்ட மகாகணபதியே, உமக்கு நற்காலை பொழுது விடிந்ததுவே. சப்தரிஷிகள் சுப்பிரமணியர் நாராயணன் இந்திரன் முதலான தேவர் சனகாதி முனிவர்கள் இவர்கள் வேறு புகலிடமின்றி உம்மை அடைந்தவர்கள் உமது தரிசனத்தை பெரிதும் விரும்புகிறார்கள். எழுந்திரும் உச்சிஷ்ட மகாகணபதியே, உமக்கு நற்காலை பொழுது விடிந்ததுவே. வேதம் உபநிடதம் இவை வடிவெடுத்து அடக்கத்துடன் உம்மை சேர்க்கையில்லாத வாக்கியங்களால் பக்தியுடன் பாடுகின்றன. எழுந்திரும் உச்சிஷ்ட மகாகணபதியே, உமக்கு நற்காலை பொழுது விடிந்ததுவே. மிக உயரமான யானை திமில் விரிந்த எரிது வெள்ளை குதிரை கருங்குரங்கு இவை உம்மை காண முன்னிற்கின்றன. எழுந்திரும் உச்சிஷ்ட மகாகணபதியே, உமக்கு நற்காலை பொழுது விடிந்ததுவே. புது நெய்யிட்டு ஏற்றிய தங்க விளக்குகள் ஏந்தி கவிகள் உமது திருமுகம் காண விரும்புகின்றனர். எழுந்திரும் உச்சிஷ்ட மகாகணபதியே, உமக்கு நற்காலை பொழுது விடிந்ததுவே. ஆறுகளிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து ரத்தின கலசங்களை நிரப்பி உம்மை அன்புடன் நீராட்ட விரும்புகின்றனர். எழுந்திரும் உச்சிஷ்ட மகாகணபதியே, உமக்கு நற்காலை பொழுது விடிந்ததுவே. பால் தேன் நெய் இனிய சத்துமா இவற்றை தங்க வட்டில்களிலிட்டு உமது காலை உணவிற்காக ஆயத்தமாக கொண்டு வந்துள்ளனர். எழுந்திரும் உச்சிஷ்ட மகாகணபதியே, உமக்கு நற்காலை பொழுது விடிந்ததுவே. கங்கை நீரில் விளையாட ஆர்வமுள்ளவருக்கு, திக்கஜங்கள் எட்டும் சூழ்ந்திருப்பவருக்கு, பார்வதியின் புண்ணிய குவியலில் உதித்தவருக்கு, யானை முகத்தவருக்கு நற்காலை பொழுது விடிந்ததுவே. யாசகர் கூட்டம் முகமலரச் செய்பவர், மந்தார மரத்தடியில் ரத்ன பீடத்தில் அமர்ந்தவர், தீவிரா முதலிய பீட சக்திகளால் சூழப்பட்டவர், இந்த ஸ்வானந்த நகர பகுதிக்கு நற்காலை பொழுது விடிந்ததுவே.
கைலாய மலையில் உள்ள முனிவரை அழகால் மயக்கியர் பார்க்கடலின் நடுவே கற்பக விருட்ச மரத்தடியில் படுத்திருப்பவர் அடியாருக்கு முக்தி தருபவர் இந்த விக்னநாதருக்கு நற்காலை பொழுது விடிந்ததுவே. வேத கடலின் சாரம் காசி நீசனால் துதிக்க பெற்றவர் தன் பக்தரின் தேவைக்கு அதிகமாகவே விரும்பியதை தருபவர் மனைவியின் இடையில் துதிக்கை வைத்தவர் இவருக்கு நற்காலை பொழுது விடிந்ததுவே. ஸ்வானந்த நகரில் நவரத்ன மாளிகையில் சிம்மாசனத்தில் புது மனைவியை அருகில் கொண்டு ஜபாலி காசியப்பர் மதங்கர் முதலான முனிவரால் பட்டாபிஷேகம் செய்து கொண்ட அந்த கணநாயகரே எழுந்திரும் உச்சிஷ்ட மகாகணபதியே உமக்கு நற்காலை பொழுது விடிந்ததுவே. விஷ்ணு பிரம்மா இவர்கள் சாமரம் வீச இந்திரன் வெண்குடை தாங்க கும்போதரன் திருவடி தாங்க பத்ராசனத்தில் அமர்ந்த அரசே எழுந்திரும் உச்சிஷ்ட மகாகணபதியே உமக்கு நற்காலை பொழுது விடிந்ததுவே. பார்க்கடலின் தாமரையில் அமர்ந்திருப்பவரை வேதங்களும் குடிலில் அமர்ந்தவரை காசியப்ப முனிவரும் ஸ்வானந்த பவனத்தில் அமர்ந்தவரை மாமுனிவர்களும் திருப்பள்ளி எழுச்சி எழுப்புவது போல் நான் உம்மை அன்புடன் எழுப்புகிறேன். எழுந்திரும் உச்சிஷ்ட மகாகணபதியே உமக்கு நற்காலை பொழுது விடிந்ததுவே. உமக்கு நற்காலை பொழுது விடிந்ததுவே. உச்சிஷ்ட மகாகணபதிக்கு நற்காலை பொழுது விடிந்ததுவே. சுந்தரேச கவி இயற்றிய இதனை விடியற்காலையில் படிப்பவர் விரும்பிய மேன்மைகள் அனைத்தையும் பெறுவர். உச்சிஷ்ட மகாகணபதி சுப்ரபாதம் சம்பூர்ணம்.